தடுமாறி அங்க இருந்த ஷேடோ ஸ்பைடர்ஸோட குகைக்குள்ள போய் தெரியாம விழுந்துடுறான். உடனே அங்க இருந்த நூற்றுக்கணக்கான ஷேடோ ஸ்பைடர்ஸ் அவனை சாப்பிடுறதுக்காக வேகமா வருது. என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் தடுமாறிட்டு இருந்தப்போ சடனா ஹீரோயின் வெளியே இருந்து அவனோட கையை பிடிச்சு சன்லைட் இருக்கிற பக்கம் இழுத்து காப்பாத்திடுறான். வெளியே வந்ததும் அவன் அவன் கிட்ட இருந்த தண்ணீரை அவகிட்ட குடிக்க கொடுத்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக தூரத்துல இருந்த பிளாக் ஸ்டாம் உள்ள போறதுக்கு சைகைகள் மூலமா அவளுக்கு ஐடியா கொடுக்கறான். ஆனா இடையில அந்த மான்ஸ்டர் இருக்கிறதால அதை காலி பண்ணணும்னா ஷேடோ ஸ்பைடர்ஸோட விஷம் கண்டிப்பா தேவைப்படும்னு சொல்றான். அன்னைக்கு நைட்டு ஷேடோ ஸ்பைடரை வெளியே வர வைக்கிறான். அது வெளியே வந்ததும் பாஞ்சி இவளை அட்டாக் பண்ண வருது. ஆனா மேல மறைஞ்சு இருந்த அந்த ஹண்டர் சரியான டைம்ல ஜம்ப் பண்ணி அவன் கையில இருந்த வாளால அந்த ஷேடோ ஸ்பைடரோட தலையை துண்டா கட் பண்ணிடுறான். அடுத்ததா விஷம் ஸ்டோர் ஆகி இருந்த அதோட ஸ்டிங்கரையும் கட் பண்ணி எடுத்துடுறான். அதுக்கப்புறமா அந்த பாலைவன மான்ஸ்டரை காலி பண்றதுக்காக ஷேடோ ஸ்பைடரோட விஷத்தை தனியா பிரிச்சு எடுத்துக்கிறாங்க.